செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருண் சேனல் செய்திகள்.
விடுதலை சிறுத்தைகளை கொடுத்திருக்கிற உறுதிமொழி இந்த RSS காரங்களாம் எடுப்பாங்க, கையை நீட்டுன்னு எடுப்பாங்க. நம்ம கையை முறுக்கி மூடி நம்முடைய வலிமையை காட்டுற மாதிரி எடுக்கிறோம். இந்த உறுதிமொழியை நாம் எடுத்துக்குவோம். தமிழ் பெருங்குடி மக்களே, அறநெறி போற்றுவோம், அறநெறி போற்றுவோம், அறநெறி போற்றுவோம். ஆதிக்கம் தவிர்ப்போம், ஆதிக்கம் தவிர்ப்போம், ஆதிக்கம் தவிர்ப்போம். இன நலம் உயர்த்துவோம், இன நலம் உயர்த்துவோம், இன நலம் உயர்த்துவோம். ஈகம் செய்வோம், ஈகம் செய்வோம், ஈகம் செய்வோம். உரிமையை வென்றெடுப்போம், உரிமையை வென்றெடுப்போம். ஊழலை வீழ்த்துவோம், ஊழலை வீழ்த்துவோம், ஊழலை வீழ்த்துவோம். எளிமையை கடைபிடிப்போம், எளிமையை கடைபிடிப்போம், எளிமையை கடைபிடிப்போம். ஏழ்மையை அகற்றுவோம், ஏழ்மையை அகற்றுவோம், ஏழ்மையை அகற்றுவோம். அவரவர் இருக்கையிலே அவரவரும் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வழக்கப்படி பொதுக்கூட்டம் திமுரசு இலக்கணன் வரவேற்புரை நிகழ்த்திய பிறகு, அதன் பிறகு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் அவர்களுக்கு உறுதிமொழி 12 உறுதிமொழிகளை ஒவ்வொரு இரண்டு பேர் இரண்டு உறுதிமொழியை ஒரு மாவட்ட செயலர் வாசிக்க தீர்மான பொதுக்கூட்டம் தொடங்குகிறது.
மாவட்ட செயலாளர் அருமை தோழர் சின்னையா பாண்டியன் அவர்களை விடுதலை சிறுத்தையின் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருச்சியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் முதல் படியாக முதலை வடக்கு மாவட்ட செயலாளர் களப்போராளி அண்ணன் முல்லைவளவன் அவர்கள் வாசிப்பார்.
சிறப்பு வாய்ந்த மாபெரும் இந்த கூட்டத்தினை சீரோடும் சிறப்போடும் செம்மையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அன்பிற்கினிய சகோதரர்கள் இடிமுரசு இலக்கணன் அவர்களே, கோ ஜெய்சங்கர் அவர்களே, காப்பா அரவிந்தகுமார் அவர்களே, சாக்கோ ராஜ்குமார் அவர்களே, தமிழன் அவர்களே, இந்த நிகழ்வில் சீரோடும் சிறப்போடும் செம்மையாக இந்த தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்றி இங்கே சிறப்பாக பேச இருக்கிற அண்ணன் மாநில முதன்மை செயலாளர் பொதினி வளவன் அவர்களே, அண்ணன் மண்டல செயலாளர் வேலு குணவேந்தன் அவர்களே, மாநில துணைச் செயலாளர் அண்ணன் சி மோச்ச குணவழகன் அவர்களே, மேலும் இங்கே வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன்.